சனி பார்வை விழுந்து வீட்ல திடீர் மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அது தண்டனை இல்ல, உங்க பழைய கர்மாவோட முடிவு. வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு பண வரவு தாமதமா வந்தாலும் ஒரு நாள் அது பெருசா வந்து வாழ்க்கையை மாற்றும். ராகு தசை தொடங்கிய முதல் 6 மாதத்துக்குள்ள மனசும் வாழ்க்கையும் முழுசா திரும்ப ஆரம்பிக்கும். நல்லதா கஷ்டமா என்பது உங்க கர்மாவை பொறுத்தது. திருமணம் தாமதமா ஆகிறதுக்கு பெரும்பாலும் காரணம் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கைதான். குரு பார்வை கிடைச்சா அதிக உழைப்பு இல்லாமலே உயர்வு, மரியாதை, முன்னேற்றம் வரும். செவ்வாய் தோஷம் எல்லாருக்கும் கெடுதல் இல்லை. சிலருக்கு அது தைரியம், லீடர்ஷிப், வெற்றி யோகமா மாறும். ஜென்ம ராசியில் சந்திரன் பாதிக்கப்பட்டா முதல்ல பாதிக்கப்படுறது மனசுதான். அதுக்கப்புறம்தான் வாழ்க்கை. ஜோதிடத்துல ராசியை விட முக்கியமானது லக்னம். அதுதான் முழு வாழ்க்கையையும் தீர்மானிக்குது. ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம் இருந்தாலும் இரண்டு பேரோட வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. காரணம் தசா மற்றும் புத்தி. ஜோதிடத்துல மிக சக்தி வாய்ந்த கிரகம் எது தெரியுமா? சந்திரன். ஏன் தெரியுமா? மனம் சரியில்லனா எல்லாமே சீரழியும். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.